கோலம் போட்டு கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழை இலை வைத்து ஒரு நாயகரை பிடித்தானே. நரநாளி நரமறக்க தெச்சனை தேங்காய் பழம் தீபங்களை ஏற்றி வைத்து கோலம் போட்ட இடம் அதிலே ஆண்டவனை எண்ணி அரக்கன் ஒரு பானை பொங்கலிட்டான்.
ஒரு சிவபான பொங்கலிட்டான்.
சிவனுக்காக சிவன் பானை பொங்கலிட பொங்க பானை ரெண்டா வெடிக்கி.
அப்பவே அவனுக்கு சபலம் ஏற்படுது.
பானை வெடித்ததே நம்மளுக்கு பொல்லாத நேரம்னு பார்த்தானா, இந்த பானை வேகாத பானையாக இருக்கலாமோ?
பார்த்தையா, வெடித்திட்டாலும் குற்றமில்லை.
தேங்காய் உடைத்தான், கண்ணோடு சில்லு சில்லாக சிதறுகின்றது.
அப்பவே சபலம் ஏற்படுதா?
இது தேரகுடி தேங்காவா இல்ல தென்னை மரத்து வாக்கா?
தெரியலையா?
பிரித்தாலும் குற்றம் இல்லைன்னா.
குற்றம் இல்லையா?
இதுக்குத்தான் சொல்லுவாங்க, நீரிழவே ஆகுமாம் நீராம்பல் நூற்ற நூல் நுண் அறிவு தவத்தலகை ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்தலகை ஆகுமாம் தான் பெற்ற குலம் என்பார்கள்.
என்ன? ஆமா, நுண்ணறிவு. ஆமா, அமையா,
அவன் குலமோ அசுர அரக்கருடைய குலம்.
பொல்லாத மூர்க்கனுக்கு
எத்தனை புத்தி போதித்தாலும் நல்லோர் குல குணம் வருமா?
வராத வராத.
அவன் பிடிச்ச முயலுக்கு தான் நாலு காலம்.
அவன் முயலை யார் பிடிச்சாலும்
முயல் யார் பிடிச்சாலும் காலு நாலு தானே.
நாலு கால் தானே. ஆனா அவன் பிடிச்ச முயலுக்கு
அவனுடைய குலம் அப்படி, குணம் அப்படி.
பொல்லாத மூர்க்கன் ஐயா
அசுர அரக்கர் குலத்திலே பிறந்தவன்.
அந்த மூர்க்கன்.
இதுக்குத்தான் பெரியவர்கள் சொல்லுவாங்க, கேடு வரும் பின்னால் கெட்ட மதி வரும் முன்னாலே.
ஆமா
ஆணை வருமான் பின்னால, மணி யோசம் முன்னால வருமா.
ஆமா, ஆனை வடக்கு தெருக்கு வந்தா மனுஷன் தான் தெற்கு தெரு சாக்குமா.
கெட்டு போறவனுக்கு.